வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு பூரிக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு தனியாக வேக வைக்காமலே நம்ம சூப்பராக பூரிக்கிழங்கு மசாலா செய்யலாம். அதே டேஸ்ட்டில் இருக்கும். நமக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதை தோல் சீவிட்டு நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுவோம் இல்லையா, அந்த சீவலில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளேயே வச்சு தான் சீவிக்கிட்டு இருக்கேன், கலர் மாறிடுங்கிறதுனால. இப்போ எல்லா கிழங்கையுமே நல்லா சீவியாச்சு. இதை ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்ம சீவினது பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பட்டை சேர்த்தோம்னா கிழங்கு மசாலா வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கடுகு நல்லா வெடித்த உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக எடுத்து அதை நீளமாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாயை லேசாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். ஏன்னா நம்ம குக்கரில் விசில் விட போகிறோம், அதிலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி சேர்த்தா மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். நறுக்கி போட்டோம்னா அங்கங்கே துண்டு துண்டாக நிற்கும். அதை மசிக்கிறதுக்கு வந்து நேரம் எடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சீவி போட்டுக்கோங்க. சீவல் இல்லைன்னா அருவாமனையில் மெல்லிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடிடலாம். ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் விசில் அடங்கின உடனே இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்க நம்ம சீவலில் சீவி போட்டிருக்கிறனால ரெண்டு விசில்லையே பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துடும். வெங்காயமும் நமக்கு ரொம்ப குழையாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதோடையே நறுக்கி வச்சுருக்கிற மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து இறக்கிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு செய்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான பூரி கிழங்கு மசாலா தயாராகிருச்சு. சுட சுட கோதுமை மாவில் பூரி போட்டு இந்த கிழங்கு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you. Tiffin sambar video ஷார்ட்ஸில் போட்டிருந்தது ரொம்ப பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.